ஹாய், எங்கேருந்து வரீங்க? உங்கள் பேர் என்ன?
அலெக்ஸ். நாங்கள் கேரளா, பாலக்காடு.
கிறிஸ்துமஸ் குடிலை முதலில் வடிவமைத்தவர் யார்?
I'm Mangla. Uh, I'm from Perambur Parish. Uh, I'm in Salesian Cooperators. I stay at uh, Siruvallur Road, Perambur. Saint Francis Assisi.
பேர் லூர்த் மேரி, நான் அயனாவரம் பங்குலேருந்து.
என் நேம் ஜெனிட்டா. நான் இந்த பங்கு தான், டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸாக இந்த பங்கு தான், பெரம்பூர். Francis, Saint Francis Assisi.
Solomon Raj, பெரம்பூர்லேருந்து வரேன், மங்களபுரம். பிரான்சிஸ் அசிசி.
என் பேர் சின்னப்பராஜ், கும்மிடிப்பூண்டியிலேருந்து வரோம். பிரான்சிஸ் அசிசி.
என் பேர் ஜான்சி ராணி. நான் பெரம்பூர் அகரம்லேருந்து வரோம். பிரான்சிஸ் அசிசி.
என் பேர் Edmund, Thiruvottiyur church, Saint Paul church. Francis அசிசியார் நினைக்கிறேன், இருக்கலாம்.
எஸ் ஆரோன் இருதயராஜ், இங்கே அயனாவரத்துலேருந்து வரோம். பிரான்சிஸ் அசிசின்றவர். எங்கள் வீட்டாண்ட நானும் இது செய்வேன், ஸ்டாரெல்லாம் கட்டுவேன்.
நான் என் பேர் ராஜசேகர். நான் இங்கே வந்து கனிகாபுரத்துலேருந்து வரேன். பிரான்சிஸ் அசிசி.
என்னோட பேர் பீனா நிக்சன், பெரம்பூர்லேருந்து வரேன். பிரான்சிஸ் அசிசி.
என் பே பிடி விக்டர், அன்னை வேளாங்கண்ணி பகுதி, மங்கள. கிறிஸ்துமஸ் குடிலை முதலில் வடிவமைச்சர் பிரான்சிஸ் அசிசியார்.
புவனேஸ்வரி, அயனாவரத்துலேருந்து. பிரான்சிஸ் அசிசி.
சார், என் பேர் ஜோசப் சேதுராமன். நான் இங்கே பெரம்பூரில் தான். தெளிவழி பிரான்சிஸ்.
நான் பெரம்பூரில் பிரான்சிஸ் அசிசி.
என் பேர் ரெஜினா ஜோசப். நான் பெரம்பூர் பங்கு. பிரான்சிஸ் அசிசி.